மட்டக்களப்பு பகுதியில் 10 மெகாவாட் சூரிய சக்தி மின் உற்பத்தி நிலையத்தை அமைச்சர் குமார ஜெயக்கொடி அங்குரார்ப்பணம் செய்து வைத்தார். 27 ஏக்கர் பரப்பளவில் குறித்த சூரிய சக்தி நிலைய வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. இந்த அங்குரார்ப்பண நிகழ்வுக்கு இணைவாக அப்பகுதியில் உள்ள பாடசாலைகள், விளையாட்டு சங்கங்கள் மற்றும் கோவில்களுக்கு தேவையான உபகரணங்களும் அன்பளிப்பு செய்யப்பட்டன.
මේ ඉඩම් නිකන් තියාගෙන හිටියා කියලා කිසිම පළක් නැහැ කාටවත්. ඒ මිනිස්සු දුප්පත් හැමදාම ගමත් දුප්පත් ප්‍රදේශයත් එහෙමයි.
இந்த காணியை வெறுமனே வைத்திருந்தால் யாருக்கு எந்த பலனும் இருக்காது. இந்த மக்களும் வறியவர்களாகிறார்கள்.
එහෙම නෙමෙයි මේ ඔක්කොම ගොඩ ගන්න ඕනේ. අවුරුදු ගානකින් කිසි වගාවක් කරලා නැහැ.
கிராமமும் வறிய கிராமமாக உள்ளது.
මං හිතන්නේ අපි ඒක ඵලදායී විදියට මේ ආයෝජකයෝ ඉන්නවා මේ වගේ.
அப்படியின்றி நாம் இவ்வனைத்தையும் கட்டியெழுப்ப வேண்டும். பல வருடங்களாக எந்த பயிற்சியையும் செய்யப்படவில்லை.
ඒගොල්ලන්ට අපි ටෙන්ඩර් කරලා හරි අපිට රජයේ ඉඩම් නම් අපිට දෙන්න පුළුවන්.
எனவே இதனை மிகவும் பயன் தரக்கூடிய வகையில் கையாள்வதற்கு உதவியளிக்க முதலீட்டாளர்கள் இன்னும் இருக்கிறார்கள்.
ඊට පස්සේ ඒකේ ප්‍රතිලාභ ජනතාවට හරහට ගන්න. මොකද මේ ඔක්කොම අපේ දේශීය ඉන්වෙස්ටර්ලා වගේම දේශීය පුද්ගලයෝ ඔක්කොම ආයතනත් දේශීය.
அரச காணியை நாம் வழங்குவோம். அதனூடாக மக்களுக்கு நன்மைகளை வழங்குவோம். இங்கு இருக்கின்ற அனைவரும் உள்நாட்டவர்கள், நிறுவனமும் உள்நாட்டு நிறுவனம்.
ඉතින් අපි ඒකට බොහොම යුතුකම් කරනවා.
இதனை நாம் வரவேற்கின்றோம்.
අපේ අනාගතය වෙනුවෙන්, රටේ අනාගතය වෙනුවෙන් මේ මිනිසුන් පැහැදිලි අපේක්ෂාවන් තියෙන දේ කරන මේ වගේ සූර්ය ශක්තිය වගේ ව්‍යාපෘති සම්බන්ධව ඔබ සියලු දෙනාටම මම නැවතත් සුබ පතනවා.
நாட்டின் எதிர்காலத்துக்காக இவ்வாறான சூரிய சக்தி மின் உற்பத்தி வேலை திட்டம் தொடர்பில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். உங்கள் அனைவருக்கும் வாழ்த்து தெரிவிக்கின்றேன்.
ඒ අපිට ඕනේ මේ වගේ තව වැඩිපුර ඒවා කරන්න.
இதுபோன்று இன்னும் பல விடயங்களை செய்ய வேண்டும் என நான் எதிர்பார்க்கின்றேன்.
ඉතින් අපි ඇවිල්ලා කතා කරන්නෙත් අපි ඒවා.
எமது இறுதி நோக்கம் நாட்டை அபிவிருத்தி செய்வதாகும்.
නැත්නම් අපිට කීයක් හම්බ වෙන්නේ ඒවා අපි කතා කරන්නේ නැහැ.
மின்சார சபையை லாபமீட்டும் நிறுவனமாக மாற்றுவதற்கு தான் இது என்று நாம் கூற வரவில்லை.
අපේ අන්තිම අරමුණ රට සංවර්ධනය කිරීම. අපි විදුලි බල මණ්ඩලම් කොහෙවත් ලාභ ගන්නවා කියන අදහසක් අපේ අරමුණ කාටවත් නැහැ.
செலவினங்களை ஈடு செய்து பயணிக்க வேண்டியதே எமது எண்ணம். இதன் நன்மை மக்களுக்குத்தான்.
ඒක කොස්ට් එක බේරගෙන යන්න ඕනේ. එච්චරයි අපිට තියෙන්නේ.
அவர்களுக்கு குறைந்த விலையில் மின்சாரத்தை வழங்குவதே எமது நோக்கம்.
බෙනිෆිට් එක ජනතාවට. ජනතාවට අඩු මිලට අපි විදුලිය දෙන්න ඕනේ. ඕක තමයි අපේ අරමුණ.